ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து அத்தியாயம் 10ல் நீண்ட சுழி தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஆல்ரெடி வந்து நம்ம சிறிய சுழி பெரிய சுழி பார்த்தாச்சு. இன்றைக்கி வந்து நம்ம நீண்ட சுழி தான் பார்க்க போகிறோம். நீண்ட சுழி அப்படிங்கிறது வந்து ஸ்தா அப்படிங்கிறதுக்கு வந்து நம்ம நீண்ட சுழி போடுவோம். அது எப்படி எழுத வேணும் அப்படின்னா, அதாவது நம்ம ஒரு ஸ்ட்ரோக் போடுறோம்னா அதோடைய பாதியிலிருந்து ஒரு நீண்ட சுழி சேர்த்து எழுதப்படும். ஓகேங்களா? பாருங்கள், ஸ்தூபின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம இந்த பா ஸ்ட்ரோக்கு, அப்போது பி அப்படிங்கும்போது லைனு கீழே வரும். ஸ்தூ அப்படிங்கும்போது ஸ்தா அப்படிங்கும்போது நம்ம நீண்ட சுழி போடுவோம். அப்போது இந்த பீலிருந்து பாதியாக நம்ம எழுத வேணும். பாதியிலிருந்து இந்த ஸ்ட்ரோக் வர வேணும். பாருங்கள், ஸ்தூபி. ஓகேங்களா? இந்த ஸ்ட்ரோக்கில் பாதி அளவுக்கு இந்த ஸ்ட்ரோக் இருக்க வேணும். அதுதான் வந்து ஸ்தா ஸ்ட்ரோக்கு. ஸ்தா அப்படின்னா வந்து நம்ம போடுற ஸ்ட்ரோக்கில் வந்து பாதியிலிருந்து எழுதப்படும். ஓகேங்களா? ஸ்தூபி. நெக்ஸ்ட்டு ஸ்தானம். ஸ்தா நா இம். இது வந்து ஸ்தா, இது வந்து நா இம். நெக்ஸ்ட் பாருங்க, ஸ்தா இம்பா இம், ஸ்தம்பம். அடுத்தது இதே வந்து நம்ம இந்த நேர்கோட்டிலெல்லாம் நம்ம வந்து போடும்போது ஃபுல் ஸ்ட்ரோக் போட்டோம். இங்கே பாருங்கள், ஸ்தாவை தொடர்ந்து சுழி அல்லது கொக்கியுள்ள மேய்க்குறிகள் வந்தால் ஸ்தா நீண்ட சுழியை போடாமல் முழுவதும் எழுதப்படும். ஃபுல் ஸ்ட்ரோக் போட வேணுங்கிறாங்க. ஓகேவா? அப்போ வந்து ஸ்தாயி, ஸ்தாயி. ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஸ்தானு. அடுத்தது பாருங்க, புஸ்தகம், கஸ்தூரி. இது வந்து இஸ்தா, ரெண்டுமே வந்திருக்கு இந்த ஸ்ட்ரோக்கில். நெக்ஸ்ட் வந்து விஸ்தரிப்பு. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, வளைவு கோட்டுக்கு முன்னாடி வந்துச்சுன்னா நம்ம ஃபுல் ஸ்ட்ரோக் போட வேணும். கிஸ்தி, ரஸ்தா, ஜாஸ்தி. நெக்ஸ்ட்டு இது வந்து ஸ்தா ஸ்ட்ரோக்கு. கொஷினில் கேட்பாங்க, நீண்ட சுழி ஸ்தா வந்து எப்பொழுது எழுதப்படும், ஸ்தர் எப்பொழுது எழுதப்படும். ரெண்டு இருக்குது, ஸ்தா இருக்குது, ஸ்தர் இருக்குது. ஓகேவா? ஸ்தர் எழுதும்போது 3ல் 2 பாகத்திலிருந்து ஒரு நீண்ட சுழி சேர்த்து எழுதப்படும். ஓகேங்களா? ஸ்தா அப்படிங்கும்போது பாதியிலிருந்து, இதே வந்து ஸ்தர் அப்படிங்கும்போது 3ல் 2 பாகத்திலிருந்து நீண்ட சுழி வந்து சேர்த்து எழுதப்படும். பாருங்க, ரெஜிஸ்டர், இதில் பாதியன்னா எழுதியிருக்க வேணும் ஸ்தர் அப்படிங்கும்போது. மோஸ்தர். நெக்ஸ்ட்டு வஸ்திரகாயம், வஸ்திரகாயம். அடுத்து பாருங்க, ஹா ஹா போட்டு இஸ்தா இம் ஹஸ்தம். பாதி தான் வர வேணும். ஹஸ்தம். இப்படி ஃபுல்லாக வந்துச்சுன்னா அது வந்து ஸ்தர். பாதி மட்டும் வந்துச்சுன்னா ஸ்தா. வஸ்திரம். நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு சிறு கோடு லாஸ்ட்டில் இந்த ஸ்ட்ரோக்கில் ஒரு சின்னதாக ஒரு கோடு போட்டிருந்தாங்கன்னா அது பன்மை விகிதத்தில் முடியக்கூடிய கல் அப்படிங்கிறதுக்கான அர்த்தம். வஸ்திரங்கள், வஸ்திரங்கள். நெக்ஸ்ட் பாருங்க, வஸ்திரங்களும், கல் போட்டு இம், வஸ்திரங்களும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பயிற்சி 31 பார்க்கலாம். ஸ்திரம், பாதி அளவு ஸ்ட்ரோக் வந்துருக்கு வேணும். ஸ்திரம், ஸ்தி ஈ வருதா? அப்போ வந்து நம்ம லைனு கீழே எழுதுறது பொசிஷன், இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. ஸ்திரீ. நெக்ஸ்ட்டு அங் வஸ்திரம், விஸ்திராணம், விஸ்திரம். இது வந்து விஸ்திராணம். ஸ்தாபிக்க, ஸ்தாபிக்க. ஸ்தாபிதம், ஸ்தானிகம், ஸ்தா பா தி. இது வந்து ஸ்தா பா தி. குடும்பஸ்தர். ஸ்தர் அப்படிங்கும்போது முக்காவாசி வந்துட வேணும். குஸ்தி. வளைவு கோடு வரும்போது நம்ம ஃபுல் ஸ்ட்ரோக் தான் போட வேணும். ஸ்தம்பித்து, ஸ்தலம், விஸ்தாரம், விஸ்தாரமாக. இது வந்து மாக. அவஸ்தை. நெக்ஸ்ட்டு ரா is தா லி, ரஸ்தாலி. ஸ்துதி.
ஸ்திதி. தா இஸ்தா வே ஜி, தஸ்தாவேஜி. முக்கியஸ்தர். அடுத்து பாருங்க, தனிக்குறி சொற்கள். வாஸ்தவ, வா போட்டு இஸ்தா. வாஸ்தவனாலும் வாஸ்தவமாய் ரெண்டுக்குமே இதாக போடணும். வா போட்டு இஸ்தா, வாஸ்தவ வாஸ்தவமாய். அந்தஸ்து அப்படிங்கும்போது இந்து போட்டு இஸ்து, அந்தஸ்து. கம்யூனிஸ்ட் அப்படிங்கும்போது அதுவே கீழே, இது வந்து லைனுக்கு மேலே, இது லைனுக்கு கீழே வந்து கம்யூனிஸ்ட். Thank you friends.